ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் புத்திசாலி பெண் ஒரு ஊரில் பெண் ஒருத்தி இருந்தால் அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன அவள் கணவன் வாணகியத்திற்காக வெளிப்பூர் சென்றிருந்தான் பல நாட்களுக்கு பிறகு அவனிடமிருந்து கடிதம் வந்தது நீயும் குழந்தைகளும் இங்கு வந்து சேருங்கள் நாம் வளமாக வாழலாம் என்று அதில் எழுதி இருந்தது தன் குழந்தைகளுடன் மாட்டு வண்டியில் ஏறினாள் அவள் வண்டியை ஓட்டி கொண்டு புறப்பட்டால் அழந்த காட்டு வழியாக வண்டி சென்று கொண்டிருந்தது ஆபத்து வர வரப்போவதை வரப்போவதை மாடுகள் உணர்ந்தன கயிற்றை அறுத்து கொண்டு ஓட்டம் பிடித்தன ஐயோ என்ன செய்வேன் நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கி கொண்டேனே இங்கே புலிப்பலை அடித்து கொன்றதாக கேள்விப்பட்டுள்ளேனே என்று நடுங்கினாள் அவள் அருகிலிருந்த மரத்தின் கிளையில் குழந்தைகளுடன் அமர்ந்தாள் அவள் சிறிது தூரத்தால் பயங்கரமான புலி ஒன்று வந்து கொண்டிருந்ததை இதை பார்த்த அவள் அதனால் எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தாள் நல்ல வழி ஒன்று அவளுக்கு தோன்றியது இரண்டு குழந்தைகளின் தோடையிலும் அழுத்தி கிள்ளினால் இருவரும் காடு ஆள நுப்படி ஆள தொடங்கினார்கள் குழந்தைகளே அல்லாதீர்கள் நான் என்ன செய்வேன் இப்படி நீங்கள் அடம் பிடிப்பது சிறிதும் நல்லதல்ல நேற்றுதான் நீங்கள் உண்பதற்கு ஆளுக்கொரு புலி பிடித்து கொடுத்தேன் இன்றும் அதே போல் ஆளுக்கொரு புலி வேண்டும் என்கிறீர்களே இந்த காட்டில் புலியை நான் எங்கே தேடுவேன் எப்படியும் இன்று மாலைக்குள் நீங்கள் சாப்பிட ஆளுக்கொரு புலி தருகிறேன் அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று குரத்த குரலில் சொன்னால் இதைக் கேட்ட புலி நடுங்கியது நல்ல வேலை அருகில் செல்லாமல் இருந்தேன் இந்நேரம் நம்மை பிடித்து கொண்டிரு கொண்டிருப்பாள் இனி இங்கே இருப்பது நல்லதல்ல எங்கேயாவது ஓடிவிடுவோம் என்று நினைத்தது அது ஒரே பாய்ச்சலாக அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது அது தன் திட்டம் வெற்றி பெற்றது என் மகிழ்ந்தாள் அவள் பயந்து ஓடும் புலியை வழியில் சந்தித்தது நரி காட்டு அரசே ஏன் இப்படி அஞ்சு நடு ஓடுகிறீர்கள் உங்களை விட வலிமை வாய்ந்தது சிங்கம் அதான் நம் காட்டில் சிங்கம் எதுவும் இல்லை என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டது அது நரியாரே நாம் காட்டுக்கு ஒரு அறைக்கு வந்துள்ளாள் இரண்டு குழந்தைகள் அவளிடம் உள்ளன அந்த குழந்தை உண்ண நாள்தோறும் ஆளுக்கு ஒரு புலியே தருகிறாளாம் இப்படி அவளே சொல்வதை என் காதால் கேட்டேன் அதனால் தான் உயிருக்கு பயந்து ஓட்டம் பிடித்தேன் என்றது புலி இதை கேட்ட நரியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை புலியாரே கேவலம் ஒரு பெண்ணிற்கு பயந்தா ஓடுகிறீர்கள் அவள் உங்களை இம்மாட்டி இருக்கிறாள் எங்கேயாவது மனித குழந்தைக்கு புலியே தின்னுமா வாருங்கள் நாம் அங்கே செல்வோம் குல அவளையும் குழந்தைகளையும் கொன்று தின்போம் என்றது அது அந்த குழந்தைகளின் கத்தலை நீ கேட்டிருந்தால் இப்படி பேச மாட்டாய் அந்த அறிக்கையின் குரல் இன்னும் என் காதில் கேட்கிறது நான் அங்கு வர மாட்டேன் என்றதை உறுதியுடன் சொன்னது புலி அவள் சாதாரண பெண் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் அதற்காக உங்கள் வாழையும் என் வாளையும் சேர்த்து முடித்து போடுவோம் பிறகு இருவரும் அங்கே சென்று பார்ப்போம் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது நாம் இருவரும் பசியும் தீர்த்து விடுவோம் என்றது நரி தயக்கத்துடன் ஒப்பு கொண்டது புலி இருவரும் வாளும் சேர்த்து இருக்க கட்டப்பட்டன நரி முன்னால் நடந்தது புலி தயங்கி தயங்கி பின்னால் வந்தது மரத்தில் இருந்த அவள் நரியும் புலியை வருவதை பார்த்தால் இரண்டின் வாழும் ஒன்றாக கட்டப்பட்டு இருந்தது அவளின் கண்களுக்கு தெரிந்தது என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தால் அவள் கோவமான குரல் நரியே நான் உன்னிடம் என்ன சொன்னேன் என் குழந்தைகள் பசியல் அழுகின்றன ஆளுக்கு ஒரு புலி என்றேன் இரண்டு புலிகளில் இழுத்து வருவதாக சொல்லிவிட்டு சென்றாய் இப்போது ஒரே புலி ஒரு புலியுடன் வருகிறாய் எங்களை ஏமாற்றவாப்பா நினைக்கிறாய் புலியுடன் உன்னையும் கொண்டு தின்கிறேன்பா என்று கத்தினார் இதை கேட்ட புலி நடுங்கியது இந்த நரிக்கு தான் எவ்வளவு தந்திரம் நம்மை ஏமாற்றி தன் வாளோடு கட்டி இழுத்து வந்திருக்கிறதே நாம் எப்படி பிழைப்பது ஓட்டம் பிடிப்பது தான் ஒரே வழி என்று நினைத்தது அது அவ்வளவுதான் வாலில் கட்டப்பட்டிருந்த நரியை இழுத்துக்கொண்டு ஓடத் தொடங்கியது நரியே புலியாரே அவள் நம்மை ஏமாற்றுவதற்காக இப்படி பேசுகிறாள் ஓடாதீர்கள் என்று கத்தியது உன் சூழ்ச்சி எனக்கு புரிந்துவிட்டது என்னை கொல்ல திட்டம் போட்டாய் இனி உன் பேச்சைக்கு கேட்டு ஏமாற மாட்டேன் என்று வேகமாக ஓடத் தொடங்கியது புலி வாலில் கட்டுப்பட்டிருந்த நரி பா பாறை மரம் முள் செடி போன்றவற்றில் மோதியது படுகாயம் அடைந்தது அது புலியை எதை பற்றியும் சிந்திக்காமல் சிந்திக்காமல் நரியை இழுத்துக்கொண்டு கொண்டு ஓடியது வழியில் நரியின் வாலை அறுந்தது மயக்கம் அடைந்த நரி அங்கே விழுந்தது புலி எங்கே ஓடி மறைந்தது பிறகு அந்த பெண் தன் கல குழந்தைகளுடன் பாதுகாப்பாக கணவன் ஊரே அடைந்தால் கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்